செங்கரும்பு வில்லெடுத்து மங்கை படையெடுத்து எங்கே என்னை எடுத்து மன்னா எங்கே பயண வைத்து. செங்கரும்பு வில்லெடுத்து மங்கை படையெடுத்து எங்கே என்னை எடுத்து மன்னா எங்கே பயண வைத்து. எத்தனையோ புத்திமதி எடுத்தெடுத்து நான் உரப்பே, எத்தனையோ புத்திமதி எடுத்தெடுத்து நான் உரப்பே. அங்காத தங்களையே இந்த அமராவதியாலே, அங்காத தங்களையே இந்த அமராவதியாலே, இந்த அமராவதியாலே ஆயிரக்கான் இந்திரனா, அமராவதியாலே ஆயிரக்கான் இந்திரனா. அனுப்பிய ஓலை தன்னை விருப்பமுடன் நீ பார்த்து, அனுப்பிய ஓலை தன்னை விருப்பமுடன் நீ பார்த்து, அலறி எரிய கண்டே அரிநரி பொரியும் கண்டே, அரும்பாடி எல்லையெல்லாம் பெருந்தனலா போக கண்டே, அரும்பாடி எல்லையெல்லாம் பெருந்தனலா போக கண்டே. அங்கு கேலி செய்யும் அரக்கர்கள் மடிய கண்டே, அங்கு பொய்மை உணரா மடையர்கள் மடிய கண்டே, அந்த புறங்காட்டும் புறம் பேசும் சித்தர்கள் வாழ கண்டே. அத்தனையும் கண்டே மன்னா, ஏறெடுத்து பார்க்க வேண்டாம். போகாதே போகாதே எந்தன் மன்னா, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டே, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன். போகாதே போகாதே எந்தன் மன்னா, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டே, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன். வாழை தோப்பு மடிய கண்டே, வாழை தோப்பு மடிய கண்டே, ஐயோ மல்லிகை தோட்டமும் வாட கண்டே, மல்லிகை தோட்டமும் வாட கண்டே. குளிக்க மஞ்சள் அரைச்சே மன்னா, குளிக்க மஞ்சள் அரைத்தே மன்னா, அது கொம்பங்கறி போலே போச்சு மன்னா, கொம்பங்கறி போலே போச்சு மன்னா. வாழுராகமோ வாடம் கண்டே, வாழுராகமோ வாடம் கண்டே, அந்த ஆரோக்கியமா பூரம் எரிய கண்டே, ஆரோக்கியமா பூரம் எரிய கண்டே. ஆந்தை குகையும் அலற கண்டே, ஆந்தை குகையும் அலற கண்டே, அங்கு கோட்டானும் அங்கே குமுற கண்டே, கோட்டானும் அங்கே குமுற கண்டே. வாழை தோப்பு மடிய கண்டே, வாழை தோப்பு மடிய கண்டே, ஐயோ மல்லிகை தோட்டமும் வாட கண்டே, மல்லிகை தோட்டமும் வாட கண்டே. போகாதே போகாதே எந்தன் மன்னா, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டே, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டே. ஆந்தை குகையும் அலற கண்டே, ஆந்தை குகையும் அலற கண்டே, அந்த கோட்டானும் அங்கே குமுற கண்டே, கோட்டானும் அங்கே குமுற கண்டே. போகாதே போகாதே எந்தன் மன்னா, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டே, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டே.